மனவளக்கலையில வந்து எந்த மாதிரியான பயிற்சிகள்லாம் தரீங்க சார்?
இந்த manavalakkalai யில வந்து எட்டு வயதுலேருந்து எண்பது வயது வரலும் செய்ய எல்லா மனிதர்களும் செய்யக்கூடிய அளவுக்கு எளிய முறை உடற்பயிற்சி என்று ஒன்று இருக்குங்க.
ம்.
அதனால் எந்த விதமான பக்க விளைவுகளும் இல்லாத பயிற்சிகள். அதாவது உடலினுடைய உள் உறுப்புகளை ஊக்கப்படுத்தி அடுத்த நிலையாகிய மனதை செம்மைப்படுத்துகின்ற ஒரு உன்னத பயிற்சியைத்தான் இந்த எளிய முறை உடற்பயிற்சி என்பது வடிவமைக்கப்பட்டிருக்குங்க. இது உச்சியிலிருந்து பாதம் வரை இருக்கின்ற எல்லா உறுப்புகளுக்கும் பயன் தருகின்ற கைப்பயிற்சி, கால் பயிற்சி, மூச்சு பயிற்சி, அடுத்தது மகராசன பயிற்சி என்று ப உடற்பயிற்சியிலே ஏழு விதமான பயிற்சிகள் இருக்குங்க. இதை சொல்ல வேண்டும் என்றால் அதில் தருகின்ற உடல் தளர்த்துதல் என்ற ஒரு பயிற்சி, உன்னதமான ஒரு பயிற்சி. இன்றைக்கு ஒரு மக்கள் வந்தாங்கன்னா அதில் உட்கார்ந்து அந்த Relaxation சொல்றாங்க இல்லைங்களா, அந்த உடலை தளர்த்து ரொம்ப ஒரு சுகத்தை காணுகிறார்கள். அதன் பிறகுதான் நான் பயிற்சி கொடுக்கணும்னா முதல்ல Relaxation சொல்லிட்டு தான் அப்புறமே உடற்பயிற்சியை சொல்லுவேன். என்ன, உடல் வந்து அந்த அளவுக்கு ஒத்துழைக்காது. ஆகவே முதல்ல அவங்கள வந்து மனம் வந்து இதில் ஈடுபடுகின்ற அளவுக்கு அவங்களுக்கு மனதுக்கு வந்து Relaxation கொடுத்துட்ட பிறகு அடுத்தது உடற்பயிற்சி. உடற்பயிற்சி முடிந்த பிறகு அவர்களுக்கு வந்து தியான பயிற்சி, மனதை அறிகின்ற பயிற்சி, மனம் அலைகின்ற மனதை அறிய முற்படுகின்ற ஒரு உன்னத பயிற்சி தான் மன அலைச்சுயல் வேகத்தை குறைக்கின்ற பயிற்சி. ஒவ்வொரு தனி மனிதனும் தன்னுடைய உயிராற்றலை புருவ மையத்திலே உணர்ந்து தெளிவு பெறுகின்ற பயிற்சி, ஐம்புலன்களும் அறிகின்ற பயிற்சி இந்த தியான பயிற்சியாக அமைகிறது. அது மட்டுமல்ல, உயிருக்கான பயிற்சியாக காயகல்ப பயிற்சி என்பதையும் நாங்கள் அளித்து வருகின்றோம். அந்த உயிர் என்பது நம்மிலே நாம் உற்பத்தி செய்கின்ற உன்னதமான பொருள் தான். நாம் உண்ணுகின்ற உணவு ஏழு தாதுக்களாக பிரிந்து ஏழாவது தாதுவாக உயிர் என்று சொல்லப்படுகின்ற விந்துநாத சக்தியாக நமக்குள்ள பரிணமிக்கின்ற ஒரு உன்னத செயலைத்தான் நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். நாம் செய்வதென்பதில்லை, இயற்கை நமக்குள் நடத்தி கொண்டிருக்கின்ற உன்னத செயல்தான் அது.
செஞ்சுட்டு இருக்கு.
அதை நாம் உடல் முழுக்க சோற விட்டு வாழுகின்ற வாழ்நாள் பரியந்தம் அதை நம்முடைய உடல் சக்தியாக மாற்றுகின்ற ஒரு உன்னத பயிற்சி தான் காயகல்ப பயிற்சி. அது மட்டுமல்ல, உடலையும் உயிரையும் மனதையும் பண்படுத்திய பிறகு இந்த அறிவுக்கு தெளிவாக இருக்கணும்னா நம்முடைய அகத்தாய்வு என்ற பயிற்சி. நம்முடைய அகம் என்பது நம்முடைய மனமாக செயல்படுகின்ற அது நம்முடைய அகத்திலே எதை எதை தவிர்க்க வேண்டும், எதை எதை மேற்கொள்ள வேண்டும் என்று பார்த்து எண்ணம் ஆராய்தல், ஆசை சீரமைத்தல், சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல் என்ற அளவிலே நம்முடைய வாழ்வின் நோக்கங்களாக நாம் எதை எதை செய்யக்கூடாது, எதை எதை மேற்கொள்ள வேண்டும் என்று ஒரு அகத்தாய்வு பயிற்சி நான்கு நிலைகள் இருக்குங்க. ஒரு எட்டு நாள் பயிற்சி, ஒரு மாதத்துக்கு இரண்டு நாட்களாக எட்டு விதமான அகத்தாய்வு பயிற்சி இருக்குங்க. இதை முடித்தவர்கள் பிறகு பிரம்மஞான பயிற்சி என்றதை ஒன்றை ஆழியார்களை சென்று பயிரலாம். பிரம்மம் என்றால் பூரணமாக எங்கும் நீக்கமாறு நிறைந்திருக்கிறது ஒன்றுதான். அந்த ஒன்றுதான் அனைத்துக்கும் காரணம், மூலம் அதுதான். ஆகவே அந்த ஒன்றை அறிகின்ற ஒரு தெளிவுக்குத்தான் ஞானம் என்ற பெயர். ஆகவே ஞானத்தை அறிவது அறிவு, ஞானத்தை அதாவது ஞானத்தை பெறுவதும் அந்த இறை தத்துவத்தை உணர்வதும் நம்முடைய ஞானம்தான். முழுமையை அறிவது ஞானமாக இருக்கிறது. ஆகவே நம்முடைய வாழ்வின் நோக்கம் அந்த முழுமை என்று சொல்லப்படுகின்ற ஞானத்தை நோக்கி இறைநிலை அறிகின்ற ஒரு ஞானமாகும். அடுத்த பிறகு ஆசிரியர் பயிற்சிகளாகவும் நாங்கள் அவர்களை ஆசிரியராக்கி மீண்டும் பயின்றவர்கள் தன்னுடைய அடுத்த சந்ததிகளுக்கு சொல்லிக் கொடுக்கின்ற அளவுக்கு அவர்களை ஆசிரியர்களாகவும் உருவாக்குகின்ற ஆசிரியர் பயிற்சியும் ஆழியாரில் அளிக்கப்பட்டு அவர்களை நாங்கள் திறம்பட அவர்கள் உணர்ந்து சேவை செய்ய வருகிறார்கள், தொண்டாற்றுகிறார்கள்.
சொல்லிக் கொடு.
இதை ஆசான் அவர்கள் சொல்லும்போது அருட்தந்தை அவர்கள் நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம் என்றார். அப்ப நீதி என்பது என்ன? இறை நீதி. அதனுடைய மார்க்கமாக எந்த வழியில அற அறத்தின் தன்மையிலே அது நடந்து கொண்டிருக்கிறது, அதை உணர்கின்ற மாந்தராகி நீதி நெறி உணர் மாந்தராகி வாழும் நிலை உணர்ந்து தொண்டாற்றி இன்பம் காண்போம். நாமளும் வாழணும், அடுத்தவங்களுக்கு வாழுகின்ற அளவுக்கு நம்மால இயன்ற ஒரு தொண்டாற்றி வாழணும் என்பதுதான் அருட்தந்தையினுடைய உலக நல தொண்டர் என்று கூறிக்கொண்ட அவருடைய உன்னதமான நோக்கமாகும்.
நிச்சயம் நிச்சயம் சார்.